தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு. சோ அது சம்பந்தமா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். தமிழ்நாடே இப்ப எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா அது தளபதியோட சுற்றுப்பயணம் தான். இப்படிப்பட்ட சூழல்ல ஜனவரி 27ஆம் தேதி தளபதி அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்ட்டு சோசியல் மீடியால நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டும் இது வரைக்கும் வெளியில வரல. ஆனா கூடிய சீக்கிரத்துல இதுக்கான அப்டேட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த சுற்றுப்பயணம் சம்பந்தமா இன்னொரு நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா தளபதி எந்த ஊர்ல இருந்து அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது தளபதி கோயம்புத்தூர்ல இருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் அப்படின்ட்டு கொங்கு மண்டலத்தில இருந்து தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாராம். 2025 ஜனவரியில இருந்து தளபதி ஃபுல் பிளெட்ஜ்டா அரசியல் களத்துல இறங்க போறாரு. இப்போ எதிர்க்கட்சிகள் தளபதி மேல வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா விஜய் வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிறாரு, இவரு தான் களத்துல இறங்கி மக்களுக்கு நல்லது செய்ய போறாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. இப்படி கேள்வி கேட்கிற எல்லாருமே தளபதி களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் சிதற போறாங்க. ஓகே நண்பா, கூடிய சீக்கிரம் நம்ம தளபதி உங்களை தேடி உங்க ஊருக்கு வர போறாரு. அதுவும் ஒரு அரசியல்வாதியா உங்க முன்னாடி வந்து நிக்க போறாரு. சோ அந்த நாளுக்காக எவ்வளவு எதிர்பார்ப்போட இருக்கீங்க அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.